Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு kurma recipe தாங்க பார்க்க போகிறோம். குக்கரில் ஒரே விசில் போதும், மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு அதிகம் வேண்டாங்க, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய பல் பூண்டு ஒரு 5 பல் பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து தட்டி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 4 நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் புளி புள்ள தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ இந்த kurma நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கி வரக்காக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டுறலாங்க. பரட்டினதுக்கப்புறமா இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து தக்காளி நல்லா கொலையை வதங்கட்டும். வதங்குற டைமில் இந்த குருமாக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அதில் அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தேங்காயில் அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க அந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா அது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துட்டு அதே பேனில் திருப்பியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயில் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் நீக்கி அப்படியே வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வறுத்து அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தோட தோல் நல்லா சுருங்க வரணும், மேல் தோல் நல்லா சுருங்க வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தான் மிச்ச மசாலா பொருளெல்லாம் சேர்க்கணும். ஒரு 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா இப்போ நான் காமிச்சிருக்க இந்த பொன்னிறமாக மேல் தோல் சுருங்க வதங்கியிருக்கும். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. வரமல்லி ரொம்ப அதிகம் சேர்த்துற வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தனா போதும். கூடவே ஒரு பெரிய சைஸ் பிரிஞ்சி இலையில ஒரு பாதி பிரிஞ்சி இலையும் நான் காமிச்சிக்கிற அளவுக்கு சின்ன துண்டு கல்பாசி ஒரு துண்டும், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த சேர்த்துன செலவு பொருளோட பச்சை மணம் மாறி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே நல்லா வறுத்துக்கணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்தோம்னா நல்லா அப்படியே மணக்க மணக்க ரெடி ஆயிருக்கும் அந்த மசாலா. இது அந்த நம்ம சேர்த்துன செலவு சாமானால நல்லா வறுப்பட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த டைமில் இது கூட காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகா நல்லா காரம் அந்த 4 சேர்த்துருக்குறேன். இந்த குருமாக்கு காரத்துக்கு மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் ஆரம்பத்துலேயே உங்கள் காரத்தை தகுந்த அளவுக்கு மிளகா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு 10 புதினா இலை சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த மசாலையெல்லாம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் கழித்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கும். நல்லா சாஃப்டாக வந்து கொலைய வதங்கி வந்திருக்கும். இது ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேகாத தக்காளி அங்கங்கே இருக்கிறதுல நல்லா மசிச்சு நல்லா இந்த மாதிரி கொலையை வதக்கி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. அந்த மசாலாவை சேர்த்துட்டு உங்களுக்கு kurma எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம கசகசா மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். அதனால் கொதிக்கும் போது ரொம்ப கெட்டித்தன்மை வராது. அதனால் உங்களுக்கு kurma எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலைங்க. நான் திரும்பவும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் போதுங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். நம்ம எல்லாமே வதக்கி தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க. மணக்க மணக்க சூப்பரான சுவையான kurma ரெடி. மேலே பொடியாக நறுக்கின மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி பூரி கூட அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kurma recipe ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.